TRB latest update வந்து UGTRB BRTE அப்படின்னு சொல்லிட்டு கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. இதுக்கான நோட்டிஃபிகேஷன் ஏற்கனவே நம்ம சேனலில் ரெகுலராக நம்ம போட்டு வச்சுருந்தோம். அதுக்கான இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் தான் இப்போ கொடுத்துருக்காங்க. டீச்சர் ரெக்ரூட்மெண்ட், டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டாக கிராஜுவேட் டீச்சர்ஸ் BRTE teacher ரெக்ரூட்மெண்ட்டுக்காக இப்போ கால்ஃபர் பண்ணுறதா UGTRBன்னு சொல்லுவாங்க. அதுக்கு இப்போ Hall ticket issue பண்ணியிருக்காங்க. ஸோ UGTRBயை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 25/10/2023 அன்றைக்கி நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க. நிறைய காரணங்களுக்காக நிறைய பேருக்கு தகவல் பரிமாற்றம் பண்ணுறதுக்காக என்ன பண்ணாங்கன்னா நாள் வந்து அதிகப்படுத்தினாங்க. அதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கோ மற்ற டேட்டுக்காக எல்லாமே கால்ஃபர் பண்ணுறதுக்கு டைம் எல்லாமே நிறைய நாள் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து அதோட OMR based examination date ஏற்கனவே டிக்ளேர் பண்ணதுனால 7/1/2024 அன்றைக்கி வந்து எக்ஸாம் நடக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இப்போ கேண்டிடேட் வந்து நீங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு இது ரெண்டையுமே போட்டு 22/12/2023 இன்னையிலேருந்து நீங்கள் ஹால் டிக்கெட்டை எடுத்துடலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆஃப் சென்டர் ஏதாவது நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணிங்கன்னா அது வந்து முற்றிலுமாக நாங்கள் செய்ய முடியாதுங்கிறதையும், அது மாதிரி வந்து நீங்கள் இப்போ கேண்டிடேட்ஸ் யாரெல்லாம் வந்து நீங்கள் எக்ஸாமினேஷன் ஸ்கெடியூலு இதை லாஸ்ட் மினிட்ல நீங்கள் டிசப்பாயின்மெண்ட் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக மட்டுமே ஸ்பெஷலாக வந்து இப்போ எக்ஸாமுக்கு வந்து ஹால் டிக்கெட்டுக்கு வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. நீங்கள் அந்த கீழே இருக்கிற நான் லிங்க் ஒன்று கொடுக்குறேன், அது பார்த்துங்க. அது மாதிரி ப்ரெஸ் நியூஸ் ஒன்று வெளியிட்டிருக்காங்க, அதையும் பார்ப்போம். இந்த ப்ரெஸ் நியூஸில் ஆசிரியர் தேர்வு வாரியம் 3/2023 4 25/10/2023 படி 23/2024 கல்வியாண்டிற்கான பட்டதாரி ஆசிரியர் வட்டார வளமைய ஆசிரியர் தேர்வு எதிர்வரும் 7/1/2024 அன்று நடைபெற உள்ளது. இத்தேர்விற்கென எழுத வரும் மொத்த தேர்வாளர்கள் 41,478 பேர் தேர்வர்கள் விண்ணப்பித்துள்ளனர். விண்ணப்பித்த தேர்வர்களுக்கு நுழைவுச்சீட்டு Hall ticket ஆசிரியர் இணையதளத்தில் http trb.tngov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் நாங்கள் போட்டுருவோம். இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து இந்த வீடியோக்குள்ளே நான் லிங்க்கில் போடுறேன், நீங்கள் அதை பார்த்து கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டை நீங்கள் போட்டே வந்து நீங்கள் டேரெக்டாக உங்களோட ஹால் டிக்கெட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தேர்வு கூட, அதாவது ஹால் டிக்கெட் நுழைவுச்சீட்டை பதிவிறக்கம் செய்யும்போது கடைசி நேரத்தில் பதற்றத்தை தவிர்க்கும் பொருட்டு நுழைவுச்சீட்டை நாங்கள் முன்னதாகவே வெளியிட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தேர்வர்கள் தேர்விற்கு ஒரு வார காலத்திற்கு முன்னதாகவே தங்களுடைய நுழைவுச்சீட்டினை பதிவிறக்கம் செய்து கொள்ள அறிவுறுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிறத சொல்லி இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலமாக நீங்கள் வந்து UGTRBக்கான மொத்த நீங்கள் ஹால் டிக்கெட்டை வந்து டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். உங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டு நீங்கள் அப்ளை பண்ணும்போதே உங்கள்கிட்ட இருந்திருக்கும். அது மூலமாகவே நீங்கள் கிளிக் பண்ணி இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிறது உங்களுக்கான ஈஸியான ஃபார்முலாவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து எக்ஸாம் ஓரியன்டாக இருக்கிறதுனால இப்போ தேதி வந்து என்ன தேதின்னு தெரிஞ்சதுனால இன்னைய தேதியிலேருந்து நீங்கள் கரெக்டாக எத்தனை நாளுக்கு நம்ம எக்ஸாம் எழுதுகிறோம் அப்படிங்கிறது நீங்கள் செஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ப்ரிப்ரேஷன், உங்களோட எந்த அவென்யூ அப்படிங்கிற முன்கூட்டியே தெரியறதுனாலையும் நீங்கள் கொஞ்சம் கடைசி நேர பதட்டத்தை தவிர்க்கும் பொருட்டு தான் உங்களுக்கு வந்து இது மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ இதன் மூலமாக நீங்கள் டிஆர்பிக்கான லேட்டஸ்ட் அப்டேட்டு தான். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி நிறைய ப்ரீவியஸாகவே நம்ம வந்து பிளான் பண்ணி வச்சுருந்த நிறைய எக்ஸாமுக்கான டென்டேட்டிவ் டேட்டில் என்னென்ன சொன்னாங்களோ அதை தள்ளி வைக்காமல் அதே தேதியில் இந்த எக்ஸாம் யூஜிடிஆர்பி நடக்க இருக்கிறது. அதனால் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்க எல்லோரும், ஆஸ்பிரண்ட் எல்லாமே நல்லா படிங்க. All the very best for your examination. In case வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது இருக்குன்னா, ஏற்கனவே உங்களுக்கான நம்பர்ஸ் ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரை நீங்கள் டேரெக்டாக டயல் பண்ணியோ இல்லை இமெயிலுக்கு நீங்கள் டேரெக்டாக டயல் பண்ணியோ நீங்கள் வந்து உங்களோட குவைரியை நீங்கள் எல்லாமே கேட்டுக்கலாம். இது மூலமாக நம்ம சேனலை நீங்கள் ரெகுலராக சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களா இருந்தால் thank you so much for your support. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது மாதிரி நம்ம ஏற்கனவே நிறைய டெய்லி அப்டேட் வந்து நம்ம சேனலில் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே மிக்க நன்றி. உங்களோட சப்போர்ட் தான் எங்களுக்கு நிறைய விஷயங்களை ஸ்பீடாக கொடுக்க தோணுது. Thank you so much for your support. மறக்காமல் சிஎஸ் முன்கார்த்திகேயன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி.